அவர் இல்லாமல் போன போது உடைந்து சுக்குநூறாக உடைந்திருந்த மருத்துவர் ஐயாவை தேற்ற முடியாமல் நாங்க தவித்தது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். திமுக போற சின்ன சின்ன எலும்புகளுக்காக பன்னெண்டு பன்னெண்டாவது முடிச்ச பையங்க அவன் அன்புமணி என்ன சொல்றாரு, எப்பா படிச்சுட்டு வா அப்புறம் அரசியலுக்கு வாங்கலாம், அததான் சொல்றாரு. நீங்க நல்லவங்களா இருந்தா அதைத்தானே சொல்லி இருக்கணும், அவனை படிக்க வச்சிருக்கணுமா இல்லையா? அன்னைக்கு அரசியல் வாழ்க்கையினால திருப்பி அவனை கொண்டு போய் வெறும் எலும்பு துண்டை வீசி பேச விட்டுட்டு இருக்கிறீங்க. எங்களுக்கு தங்க நாங்க அந்த குடும்பத்தினரில் சிலரை குறை சொல்லக்கூடாது. காடுவெட்டி குரு அவரின் மாவீரன் காடுவெட்டி குரு அவரின் குடும்பத்தினர், அதனால நாங்க குறை சொல்லக்கூடாது, நாங்க மௌனம் காக்கிறோம். நீங்க அவங்கள எலும்பு துண்டை போட்டு வேலை வாங்கிட்டு இருக்கிறீங்க. இது உலகமே அறியுதுங்க. அதனாலதான் அவங்க என்ன பேசினாலும் எடுபடல. அடுத்து வேகமா சொல்லிட்டு போறீங்க, பெண்களுக்காக நீங்க என்ன செய்திருக்கிறீங்க, நீங்க என்ன இப்படி கேட்டுட்டீங்க, பெண்களை நீ என்ன மதிக்கிறாய் அப்படின்னு ஒருமையில நீங்க கேக்குறீங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில மட்டும்தாங்க பொருளாளராக பைலாவை திருத்தி ஒரு பெண்ணாக என்ன உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. நான் பெண்ணுங்கிறதுக்காக கொண்டு வரல, தகுதி திறமை இருக்கிற பெண்கள் இந்த பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று மருத்துவரை அதை முடிவு பண்ணியிருக்கிறார். நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? பெண்ணுங்கிறனால எல்லாத்தையும் சரி சரின்னு சொல்லிட்டு போவோம்னு எதிர்பார்க்கறீங்களா? நீங்க யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். நீங்க என்ன மாதிரியான வாழ்க்கையில இருந்துட்டு இருக்கிறீங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒரு பொதுப்பணியில வர்றவங்களுக்கு நீங்க தான் நாங்க நாலு பொண்டாட்டிய வச்சிருக்கிறவரே கணவன் மனைவி துணைவின்னு பேச சட்டசபையில பேசி சிரிச்சு அதெல்லாம் சரின்னு சொல்லிட்டு போன முன்னாள் முதலமைச்சர் தன்னுடைய இளமை காலங்கள்ல ஓடி நியூஸ் ரீடரை கூட விடாம துரத்தி திரிந்த முன்னாள் முதலமைச்சர், எல்லாத்துக்கும் முன்னாடி நீங்க இருந்துகிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து பெண்களுக்கு மதிப்பு தரலன்னு சொல்லுவீங்க. அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட ஞானசேகரனை என் தம்பி என்று அப்பாவு பேசுறாரு. நீங்க பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கறத பத்தி பேசுறீங்க. எங்க இருந்து வருது உங்களுக்கு? எங்க இருந்துங்க வருது? நீங்க இதெல்லாம் பேசுறதுக்கான எந்த விதமான அருகதையும் எதுவுமே இல்லை.